Hi MVS, hi YouTube channel நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனல் நீங்கள் யாராவது முதல் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க எங்களோட சேனலை. அதே மாதிரி பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி நீங்கள் ஆல் கொடுத்துக்குங்க. எப்போ ஏன்னா அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, ஓகே, இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் பற்றின தகவலை உங்களோட நான் ஷேர் பண்ணணும். அதற்காகத்தான் இந்த வீடியோ அப்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ நான் சொல்கிற இந்த பிஸ்னஸ் வந்து எல்லாருமே செய்யலாம். எந்த ஒரு பிஸ்னஸுக்கும் பேசிக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னதான் குவாலிட்டியும் குவான்டிட்டி வித் எக்ஸ்பீரியன்ஸ். இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் அந்த பிஸ்னஸில் நம்ம கண்டினியூ பண்ணி சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகே, குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெற வேண்டும், அது மாதிரியான தொழில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசை. அப்படின்னா இந்த பதிவில் உங்களுக்கு நிறையா அப்டேட்ஸ் கிடைக்க போகுது. இந்த தொழிலை பற்றின தகவல் உங்களுக்கு தெரிஞ்ச உடனே அட இந்த தொழிலாக இது நம்ம செய்யலாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அப்படி என்ன நான் இந்த தொழிலை பற்றி சொல்ல போகிறேன்னு கவனமாக கேளுங்க. மெயினாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தொழில், இந்த சொந்த தொழில் உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்க மைண்டில் ஓடிட்டு இருக்கிற அந்த சொந்த தொழில் இதுவாக கூட இருக்கலாம். நீங்கள் போட்ட முதலீட்டை உடனே திரும்பி பெற முடியும். அப்படி ஒரு தொழிலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அதிக முதலீடெல்லாம் செய்ய தேவையில்லைங்க. அதாவது அதிகமான உழைப்பு, ரொம்ப யோசிக்கிற திறன், இதெல்லாம் ரொம்ப மண்டையை போட்டு கசக்க வேண்டிய தொழில்நுட்பமே கிடையாது. நீங்கள் வாங்கி அப்படியே வேற ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க. இதுதான் இந்த தொழிலுடைய முக்கியமான கோரிக்கை. அது வந்து ஒரு நல்ல வருமானத்தை தரும். சரி, இதெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் நடக்கும் சாத்தியம் அப்படின்னா, அப்படி ஒரு தொழில் கான்செப்டை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். தேங்காய் கொப்பரை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்வதன் மூலம் நிச்சயமாக இந்த நான் சொன்ன வாய்ப்புகள் எல்லாமே நடக்கும். தேங்காய் கொப்பரை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்வதன் மூலமாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேங்காய் எண்ணெய் கொப்பரை தேங்காயிலிருந்து தான் எடுக்கிறாங்க, தயார் செய்கிறாங்க. இந்தியாவில் மக்கள் அதிகம் பயன்படுத்துகிற எண்ணெய்களில் தேங்காய் எண்ணெயும் ஒன்று. ஆக நம்ம மொத்தமாக தேங்காயை வாங்கி அதை வந்து உரித்து வெளியில் நன்றாக நம்ம காய வச்சு வெறும் கொப்பரையை மட்டும் தேங்காயை மட்டும் விற்பனை செய்ததன் மூலம் ஒரு நல்ல லாபத்தை பெற முடியும். எங்கு விற்பனை செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். தேங்காயை பொறுத்த வரைக்கும் அது வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். இந்த தேங்காயை நல்லா உடச்சி காய வச்சு நீங்கள் கொடுக்கக்கூடிய இடங்கள் வந்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய் வந்து இப்போ ஏகப்பட்ட இடங்கள்ல மரச்செக்கு எண்ணெய் வைத்திருக்கிறாங்க. அதாவது தேங்காய் கொப்பரை வாங்கி அரைக்கிறாங்க. அனைவரிடமும் நீங்கள் இதை விற்பனை செய்யலாம். மேலும் எண்ணெய் தயாரித்து செய்து விற்பனை செய்யவும் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிகள் வந்து ரெடியாக இருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கொப்பரை கிடைக்காம நீங்கள் அவங்களுக்கும் இந்த ப்ராடக்டை கொடுக்கறது மூலமாக அவங்க இதை வேண்டவே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இமீடியட்டாக வந்து அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. மேலும் தேங்காயை அகற்றிய பிறகு, அதாவது நம்ம கொப்பரை கொடுத்துக்குள்ள மீதமுள்ள மட்டை, நார், இந்த கொட்டாங்குச்சி போன்ற எல்லாமே விற்பனை செய்யலாம். இந்த பொருட்கள் மூலம் நம்ம காயற்பித்து தேங்காய் கயிறு எல்லாமே ரெடி பண்ணலாம். கைவினை பொருட்கள் செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டான ப்ராடக்டாக அமையுதுன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் விற்பனை செய்வதன் மூலம் நல்ல லாபம் பெற முடியும். தேங்காய் வந்து லைஃப் டைம் ப்ராஜெக்ட்டுங்க. இது நீங்கள் ஆரம்பித்து அதை ரெகுலராக ப்ராசஸ் பண்ணி பழகி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த தொழில் மாதிரி ஒரு லாபமான தொழில் கண்டிப்பாக கிடையாது. ஒரு பக்கம் வந்து தேங்காயை வந்து பேசி எடுக்கிறோம், அதை எடுத்து ப்ராடக்டை வந்து காய வைக்கிறோம், இன்னொருத்தருக்கு சேல் பண்ணுறோம். இது வந்து ஜெனூனான ஒரு பிஸ்னஸ். ஆனால் இதுக்கு நீங்கள் தேவையான விஷயங்கள், அதாவது தேங்காய் எங்கே கிடைக்கும், எப்படி அதை ரெடி பண்ணணும், என்னவெல்லாம் ப்ராசஸ் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு தான் இந்த தொழிலில் இறங்கணும். தேங்காய் கிடைக்கும் இடங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி, கிருஷ்ணகிரி, தேனி நிறைய இடங்களில் வந்து கிடைக்கும். அங்கு நம்ம போய் தேங்காயை மொத்தமாக வாங்கிக்கணும். அது தவிர கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒசூர் போன்ற இடங்கள் எல்லாம் அதிக அளவு கிடைக்குது. இந்த தேங்காய் வாங்கும்போது அதில் வந்து நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, தண்ணி வந்து அதிகமாக இருந்தால் எடுக்கக்கூடாது. தண்ணி குறைவாக உள்ள தேங்காயை வந்து நம்ம தேர்வு செய்வது மிகவும் நல்லதுன்னு ஏற்கனவே தேங்காயில் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டான தொழில் வல்லுநர்கள் இதை பற்றி சொல்கிறாங்க. சரி, ஓகே. கொப்பரை தேங்காய் உற்பத்தி செய்யும் முறை எப்படின்னா, மொத்தமாக வாங்கின தேங்காயை உடைத்து குடுமியை அகற்றி விட்டு 2 நாட்கள் வெயிலில் நல்லா காய வைத்து எடுக்கணும். மூன்றாவது நாள் வந்து தேங்காயில் உள்ள ஓடுகளை அகற்ற வேண்டும். அகற்றினதுக்கப்புறம் மீண்டும் வந்து அதை வெயிலில் நல்லா காய வைக்கணும். அது 3 நாள் காய வைக்கணும். நான்காவது நாள் வந்து நம்ம விற்பனைக்கு ரெடி ஆயிரும். அதாவது ஃபஸ்ட்டு 2 நாள் மூடியோடு காயும், ரெண்டாவது 3 நாள் வந்து மூடி இல்லாமல் காயும். ஸோ டோட்டலாக ஒரு 5 நாள் நல்லா தேங்காய் வந்து ட்ரை ஆகணும். இது மாதிரி நீங்கள் செய்கிறப்ப நல்ல குவாலிட்டியான கொப்பரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதுக்கு முதலீடு மொத்தமாக நம்ம தேங்காய் வாங்கும்போது ஒரு டன்னுக்கு வந்து 25 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது மொத்தமாக வாங்கும்போது ஒரு டன் வந்து 25,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு தாங்க. நீங்கள் இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு செக் பண்ணிக்கிங்க. ஒரு 10 டன் தேங்காய் வாங்குவதற்கு நமக்கு குறைஞ்சது ஒரு 3 லட்ச ரூபாயாவது தேவைப்படும். என்னுடைய கணிப்பு தான். ஒவ்வொரு ஏரியா பொறுத்து இந்த மார்க்கெட் வேல்யூ மாறும். ஒரு டன் தேங்காயிலிருந்து 350 கிலோ வரைக்கும் தேங்காய் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷன் சொல்கிறாங்க. உற்பத்தி செலவு பார்த்தோம்னா ஒரு மினிமம் 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் செலவாகும். ஆக மொத்தம் முதலீடாக நம்மிடம் உள்ள இந்த 3,20,000 ரூபா வரைக்கும் நமக்கு தேவைப்படும். இதுதான் வந்து குறைந்த முதலீடு. நீங்கள் இதில் 1.5 லட்ச ரூபாயில கூட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், 2 லட்ச ரூபாய் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களோட எக்கனாமிக்கை பொறுத்து தான் நான் இந்த பிஸ்னஸ் ரேஷியோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? விற்பனை மற்றும் வருமானம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 டன் தேங்காய் நம்ம வந்து வாங்கினோம்னா நமக்கு வந்து 3500 கிலோ கொப்பரை கிடைக்கும். இதை வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் விற்பனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பிறகு வந்து தேங்காயோட ஓடுகள் 2 டன் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம ஒரு 15,000லேருந்து 20,000 ரூபா வரைக்கும் விற்பனை செய்ய முடியும். மொத்தமாக பார்க்கும்போது நமக்கு ஆவரேஜாக ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் விற்பனை செய்யப்படும். ஆக இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 50,000 ரூபா வந்து ப்ராஃபிட்டாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு ஆவரேஜ் கால்குலேஷன். நீங்கள் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு 1,20,000 30,000 ரூபா வரைக்கும் வந்து டேர்ன் ஓவர் ஆச்சுன்னா நமக்கு ஒரு 30,000 ரூபா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த பிஸ்னஸில் இருக்குங்க. ஆனால் இதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தேங்காயை கொப்பரையாக்கி அந்த கொப்பரையை டெஸ்பேச் பண்ணி சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மீதி வேல்யூடட் ப்ராடக்ட்ஸையும் நம்ம சேல்ஸ் பண்ணணும். அப்போ தான் நான் சொன்ன மாதிரியான ஒரு வேல்யூ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தேங்காயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணினாலும் அதில் காசு கிடைக்கும். அதில் ஏகப்பட்ட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த கொப்பரையை பண்ணிகிட்ருக்கிறவங்களோட அனுபவத்தை கேட்டோம்னா இந்த தொழில் வந்து நல்லா போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா இப்போ நிறையா தேங்காய்கள் வரத்து அதிகமானனால விலை வந்து குறைவாக இருக்கிறதா சொல்கிறாங்க. பட்டு வந்து ஃப்யூச்சர் பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்னஸ் நல்லா கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த தேங்காயை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொப்பரையாக எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்களே மரச்செக்கு எண்ணெய் வச்சு ஆட்டி கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு ப்ராடக்டில் அதில் ஒரு ப்ராஃபிட்டை உங்களால் கண்டுபிடிச்சி எடுக்க முடியும். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான பிஸ்னஸ். அது எல்லாராலும் செய்துவிட முடியாது. இதில் முன் அனுபவம் உள்ளவர்கள் இதை ஈஸியாக செஞ்சிருவாங்க. அனுபவம் இல்லாதவர்கள் யாராவது ஒருத்தர் செஞ்சுட்டு இருந்தால் அவங்களுடைய அனுபவத்தோடைய கொஞ்சம் பயணித்து அதுக்கப்புறம் நீங்கள் இந்த தொழிலில் இறங்குனா இதில் நட்டம் அடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தேங்காயை பொறுத்த வரைக்கும் கவனம் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த மாதிரியான காய்கள் எடுக்க போகிறோம், எப்படி அதை டெஸ்பேச் பண்ண போகிறோம், எவ்வளோ கிலோ வாங்கணும், எவ்வளோ கிலோ அவுட்புட்டு, என்ன வேல்யூ ஆடட், அப்படியெல்லாம் கால்குலேஷன் நம்ம பண்ணி தான் இந்த பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ணணும். எல்லா பிஸ்னஸ்லேயும் ஒரு சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருக்கும். இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் தேங்காயை வந்து பார்த்து வாங்கணும். அதில் கொஞ்சம் கவனம் சிதைவாக இருந்தால் நம்மளால் லாபத்தை நோக்கி பயணிக்க முடியாது. ஸோ இந்த பிஸ்னஸ் பற்றி விஷயங்கள் இன்னும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். இன்னும் இந்த சேனலில் வரக்கூடிய எல்லா தகவலும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் என சொல்கிறேன். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.